நம்மை அழிக்கும் சுபாவங்கள். முட்டாள்தனம். முட்டாள்கள் அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள மாட்டார்கள். எல்லாவற்றிற்கும் தர்க்கம் செய்வார்கள். அவர்கள் நினைக்கும் தன்மையே வேறு விதமாக இருக்கும். தன்னிஷ்டப்படி செய்வார்கள். ஒரு காரியம் செய்வதால் அதின் நிமித்தம் வரும் நன்மை தீமைகள் ஆராய்ந்து பார்க்கும் சக்தி கிடையாது. முட்டாள்தனமாக ஏதாவது செய்து அதை திருத்தும் நபர்களுடன் தர்க்கம் செய்வார்கள். அவர்கள் செய்தது சரி என்று சாதிப்பார்கள். பிறரிடம் ஆலோசனை கேட்க மாட்டார்கள். மனித மூளைக்கு புது காரியத்தை உருவாக்குதல், சந்தர்ப்பத்துக்கு ஏற்றாற்போல் கிரியை செய்யும் முறைகள், நூதனமான காரியங்களை பயன்படுத்துதல் போன்ற பெரிய சக்திகள் உண்டு. இதை எடுத்து பயன்படுத்த மாட்டார்கள் படித்த முட்டாள்களும் படிக்காத முட்டாள்களும். என் சித்தாப்பாவுக்கு பேங்கில் லோன் கிடைக்கவில்லை, அதனால் எனக்கும் கிடைக்காது என்று ஒரு படித்த முட்டாள் சொன்னார். தெரியாத அனுபவப்படாத காரியங்களில் அனுபவம் இருக்கிறது போல் நடித்து ஈடுபடுவார்கள். அறிவோடு பேச மாட்டார்கள். அறிவாளிகளோடு தர்க்கம் செய்வார்கள். முட்டாள்தனம் ஒருவித சுபாவம். முட்டாள்கள் அதிகம் சிந்தனை செய்ய மாட்டார்கள். உலகோடு ஒத்து போக மாட்டார்கள். அதாவது ஒரு முட்டாள் ஒரு கூட்டத்தில் இருந்தால் கொஞ்ச நேரத்துக்குள் அவர் முட்டாள் என்று அனைவருக்கும் தெரிய வரும் அளவில் நடந்து கொள்வார். எல்லா காரியங்களிலும் ஈடுபடாமல் ஒதுங்கியும் இருக்க மாட்டார்கள். உலகில் எல்லோருக்கும் ஓரளவு முட்டாள்தனம் உண்டு. ஆனால் தான் செய்கிறது புத்திசாலித்தனமாக இருக்குமா இருக்காதா என்று வேறுபடுத்தி சிந்திக்கும் திறன் உண்டு. இவ்வாறு வேறுபடுத்தி சிந்திக்கும் போது புத்திசாலித்தனம் வெளிப்படும். தனக்கு கீழ் பத்து பேர் வேலைக்கு அமர்த்தி ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கலாம் என்று ஒருவர் சொன்னால் நான் ஒருவரையும் நம்ப மாட்டேன், அதனால வியாபாரம் வேண்டாம் என்று முட்டாள் சொல்லுவார். பலசரக்கு கடை ஆரம்பிக்கலாம் என்று ஆலோசனை கூறுவார் ஒருவர். அதில் வேலை பார்க்கும் நபர்கள் யாவரும் எல்லாவற்றையும் திருடிக்கொண்டு செல்வார்கள். அதனால் பல சரக்கு கடை ஆரம்பிக்க மாட்டேன் என்று முட்டாள் சொல்லும். தான் ஒரு முட்டாள் என்று நினைக்காமல் உணரால் பிறரை முட்டாளாக்கி வாழ்க்கை நடத்துவார்கள்.